நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பின் கீழ் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய பாடம் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெற்ற மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம் என்ற மிக முக்கியமான கடித இலக்கியத்தை தான் பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. இவர் தனது மகள் இந்திரா காந்தி அம்மையாருக்கு எத்தனை ஆண்டுகள் கடிதம் எழுதினார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு குறிப்பு. 42 ஆண்டுகள் கடிதம் எழுதியிருப்பார். எந்த ஆண்டு முதல்? 1922ஆம் ஆண்டிலிருந்து 1964ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 42 ஆண்டுகள் கடிதம் எழுதியிருப்பார். இந்த குறிப்பு பெரும்பாலும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து அவர் எப்பொழுதெல்லாம் கடிதம் எழுதுகிறாரு? அதாவது வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுதும் மகள் இந்திராவுக்கு கடிதம் எழுதியிருப்பார். இந்தியாவில் இருந்த பொழுதும் வெவ்வேறு ஊரில் இருக்கும் பொழுதும் கடிதம் எழுதியிருப்பார். அதை விட முக்கியம், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுதும் கூட மகள் இந்திராவுக்கு கடிதம் எழுதுவதை நிறுத்தாமல் இருந்திருக்கார். அப்போ இது பின்வரும் கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆக நேரு மகள் இந்திராவுக்கு எப்பொழுதெல்லாம் கடிதம் எழுதவில்லை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கலாம். ஆக இந்த குறிப்பு முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி, அதாவது தாகூர், ரவீந்திரநாத் தாகூர் நடத்திய விஸ்வபாரதி கல்லூரியில் தான் வந்து இந்திரா காந்தி அம்மையார் படிச்சிருப்பாங்க. ஆக இது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா மேற்கு வங்காளம். சரிங்களா? அது எந்த ஊரில் இருக்குது? சாந்தி நிகேதன் அப்படிங்கிற பகுதியில் இருக்கும். சரிங்களா? அந்த இடத்தை பற்றியும் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ தாகூர் நடத்திய கல்லூரியின் பெயர் என்ன? விஸ்வபாரதி. அது எங்கே இருக்குது? சாந்தி நிகேதன். என்ன மாநிலம்? மேற்கு வங்காளம். சரி, இப்போ நம்ம பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட அந்த கடித இலக்கியம், கடிதம் எழுதும் பொழுது நேரு எங்கே இருக்கார் அப்படின்னா அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையில் இருந்திருப்பார். உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிறை தான் அல்மோரா மாவட்ட சிறை அப்படிங்கிறது. இங்கேருந்து அவர் எழுதுறாரு. பொதுவாக கடித இலக்கியம் சம்மந்தப்பட்ட குறிப்பில் நம்ம படிக்கும் பொழுது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த கடிதத்தை எவ்வாறு தொடங்குறாங்க அப்படிங்கிறது. ஆக இங்கே நேரு அவர்கள் எவ்வாறு தொடங்கியிருக்கார் அப்படின்னா செல்ல மகள் இந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இங்கே பெரும்பாலும் எதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா புத்தக வாசிப்பை பற்றி தான் பேசியிருப்பார். அதாவது உங்களுக்கு எந்த மாதிரி புத்தகம் வேண்டும் அப்படிங்கிறத அவர் கேட்டிருப்பார். எந்த மாதிரி புத்தகம் படிக்கிறீங்க, வரலாறா, நாடகமா, கவிதையா, கட்டுரையா, அந்த புத்தக தலைப்பு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல புத்தகத்தை நான் அனுப்பி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். அது இல்லாமல் நீங்கள் கல்லூரியில் படிக்கும் பொழுது எந்த மாதிரி நீங்கள் ஆசிரியரிடம் நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பேசியிருப்பார். சரி, இங்கே அவர் யாருடைய உதவியோடு வந்து புத்தகங்களை படிக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பார். கிருபாலினி அப்படிங்கிற ஆசிரியர் உதவியோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வரும். அப்போ அந்த இந்திரா காந்தி அம்மையோடைய ஆசிரியர் பெயர் என்ன? கிருபாலினி அப்படிங்கிறது. இங்கே அவர் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு தகவல், வகுப்பறையில் நீங்கள் கவனிக்கும் பொழுது சந்தேகம் இருந்தால் வகுப்பறையிலே நீங்கள் ஆசிரியர்கிட்ட சந்தேகம் கேட்குறத விட தனிப்பட்ட முறையில் அவரை சந்தித்து, எந்த ஒரு ஆசிரியராக இருந்தாலும் அவரை சந்தித்து சந்தேகம் கேட்பது தான் வந்து பார்த்திங்கன்னா சாலச் சிறந்தது அப்படிங்கிற தகவலை அவர் சொல்லியிருப்பார். அதுதான் ஆசிரியர்களை தனியே சந்தித்து உரையாடும் பழக்கத்தை நீ கடைபிடி அப்படிங்கிறது. இந்த பாயிண்ட் முக்கியம். ஆக இந்திரா காந்தி அம்மையாருக்கு நேரு அவர்கள் கொடுத்த அறிவுரை, முக்கியமான அறிவுரை என்ன அப்படின்னா ஆசிரியரை தனியே சந்தித்து சந்தேகத்தை கேட்பது அல்லது அவரிடம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது. சரிங்களா? அந்த முறையை தான் சொல்லியிருப்பார். அடுத்து மிக முக்கியமான ஒரு கூற்று, இந்த கூற்று ஒரு முறை கொடுத்து கேட்டிருந்தாங்க. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது என சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஏன்னா அப்படி செய்தான்னா அந்த புத்தக வாசிப்பு என்பது மகிழ்ச்சியை தராதுன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா கம்பல் பண்ணி நாம் எந்த ஒரு புத்தகத்தையும் எடுத்து படிக்க முடியாது. எந்த படித்தாலும் பிடித்து படிக்கணும், அதை புரிஞ்சு படிக்கணும் இல்லையா? அப்போ அவ்வாறு கட்டாயப்படுத்தி நம்ம படிக்கும் பொழுது அது வெறுப்பைத்தான் உண்டாக்குன்னு சொல்லியிருப்பார். அப்போ புத்தக வாசிப்பதனை கடமையாக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது என சொன்னது யார்? நேரு. அடுத்து அவர் ஆங்கில படைப்பாளர்களை பற்றி பேசும் பொழுது ரெண்டு பேரை குறிப்பிடுறாரு. ஷேக்ஸ்பியர், மில்டன் ஆகியோருடைய ஆகியோர் வந்து அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள், அவருடைய புத்தகத்தை வாங்கி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதன் பிறகு சில பேராக்கள் இருக்கும், அது தேவையில்லை, அதான் நம்ம முன்னாடி சொன்னது தான், எந்த மாதிரி புத்தகம் உனக்கு வேணுங்கிறதான் கேட்டிருப்பார். அடுத்து சில புத்தகங்களை பற்றி பொதுவாக பேசலாம்னு சொல்லிட்டு 2-3 தலைப்புகள் வந்திருக்கும். அதாவது பிளேட்டோ அப்படிங்கிறவருடைய புத்தகங்கள் ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த பிளேட்டோ அப்படிங்கிறது புத்தகத்தை படிக்கும் பொழுது நமக்கு என்ன தோணும்? சிந்தனையை தூண்டுபவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ யாருடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது சிந்தனையை தூண்டும் என நேரு சொல்கிறார் அப்படின்னா பிளேட்டோ. சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு, காளிதாசருடைய சாகுந்தலம் நாடகத்தை வாசித்திருக்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ இங்கே என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, நேரு அவர்கள் மகள் இந்திரா கிட்ட கடிதம் எழுதும் பொழுது வாசிக்க வேண்டிய நூலாக அவர் குறிப்பிடுவது எதனை அப்படின்னு கேட்கலாம். வாசிக்க வேண்டிய நூலாக அவர் குறிப்பிடுவது சாகுந்தலம். அந்த நூலின் ஆசிரியர் யாரு? காளிதாசர். அந்த நூல் எத்தகைய வகையை சார்ந்தது? நாடக நூல். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு தனியாக கேட்டிருக்காங்க. போரும் அமைதியும் அப்படிங்கிறது யாருடைய படைப்பு? டால்ஸ்டாய். சரிங்களா? டால்ஸ்டாயுடைய அற்புதமான படைப்பு தான் போரும் அமைதியும் அப்படிங்கிறது. ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையை சார்ந்தது? நாவல் வகையை சார்ந்தது. ஆக அடுத்து இதை சார்ந்த என்ன குறிப்பு சொல்கிறாரு? போரும் அமைதியும் என்பது உலகின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். அடுத்து பெர்னாட்ஷாவுடைய பல நூல்களை நீ வாசிக்கவில்லை, அதாவது பெர்னாட்ஷாவை பற்றி அடுத்து பேசுகிறாங்க. அங்கே இங்கே என்ன குறிப்பு சொல்கிறாரு? பெர்னாட்ஷாவுடைய படைப்புகள் வாசிக்க தகுந்தவைன்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? பெர்னாட்ஷாவுடைய படைப்புகள், யாருடைய படைப்புகள் வாசிக்க தகுந்தவை? பெர்னாட்ஷாவுடைய படைப்புகளை வாசிக்க தகுந்தவை. அடுத்து எனக்கு மிகவும் பிடித்தமானவர், இந்த பாயிண்டும் முக்கியம். நேரு அவர்களுக்கு மிகவும் பிடித்தமானவர் யார் அப்படின்னா பெர்ட்ரண்ட் ரசல் என்பவர். அவருடைய ஆங்கிலம், அதாவது ஆங்கில எழுத்துக்கள் மிகவும் அருமையானது என கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? ஆக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருப்பாங்க. ஆக புத்தக வாசிப்பு என்பது இல்லைன்னா ஒரு குறுகிய அறிவோடும் குறுகிய சிந்தனையோடு தான் இருக்க முடியும். புத்தக வாசிப்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு தெளிவாக உலக அறிவை நம்ம புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறத இங்கே அடுத்த ரெண்டு பேரோட சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்து அந்த கடிதத்தை எவ்வாறு முடிச்சிருப்பார் அப்படின்னா, அன்பு மிக்க உன் அப்பா என முடித்திருப்பார். சரி, அடுத்து இதை விட இந்த பாடத்திலே மிக முக்கியமானது என்னென்னா, லாஸ்ட்டாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது பொறுத்துக்கு அடிப்படையாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது இவர் குறிப்பிட்ட அந்த கல்வியாளர்கள் அல்லது எழுத்தாளருடைய பெயர்கள், அது இல்லாமல் ஒரு சில இடங்கள் பெயர்கள், அதெல்லாம் எங்கே எந்த நாட்டை சார்ந்தது அப்படிங்கிறத அந்த பொறுத்துக்கு மாதிரி கேட்குறது வாய்ப்பு இருக்குது. ஆக வாங்க பார்க்கலாம். கேம்பிரிட்ஜ் அப்படிங்கிறது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். ஷேக்ஸ்பியர் என்பவர் யாரும் ஆங்கில நாடக ஆசிரியர். மில்டன் என்பவர் யாரும் ஆங்கில கவிஞர். பிளேட்டோ என்பவர் கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் என்பவர் வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் என்பவர் யார்? ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்னாட்ஷா என்பவர் யார்? ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் என்பவர் யார்? சிந்தனையாளர், கல்வியாளர். அல்மோரா சிறை எங்கே இருக்குது? உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்குது. கிருபாலினி அப்படிங்கிறவர் யார்? விஸ்வபாரதியில் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர். ஏன்னா இந்த பேராசிரியர் உதவியோடு தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் படிக்க சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஆக மகள் இந்திராவுக்கு நேரெழுதிய கடிதம் அப்படிங்கிற பகுதியில் இந்த குறிப்புகள் படித்தால் மட்டும் போதுமானது. நம்ம அடுத்த பதிவில் இன்னொரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.